எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயதில் நபித்துவம் பெற்றார்கள். இறை செய்தி அறிவிக்கப்பட்ட நிலையில் 13 ஆண்டுகள் மக்காவில் தங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யும்படி அல்லாஹ் கட்டளையிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் பயணத்துக்கு புறப்பட்டார்கள். குரேஷிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி புறப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரேஷியை திசை திருப்ப முடிவு செய்தார்கள். மெக்காவின் அருகில் இருக்கும் தவர் குகையில் தங்க முடிவு செய்தார்கள். குரேஷி இனத்தினர் தவர் குகைக்கு அருகில் வந்துவிட்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலி அலி அறிவித்தார்கள், அவர்கள் அருகில் வந்து விட்டார்கள். அவர்கள் குனிந்து பார்த்தால் கண்டுபிடித்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இரண்டு நண்பர்களுடன் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் என்று சொன்னார்கள். அந்த வசனம் லா தஹசன் இன்னல்லாஹ மாஹானா. இதற்கு அர்த்தம், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான். அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான். சிலந்தி பூச்சி வீடு கட்டியது. அது மிகவும் பழைய இடம் என்று அவர்கள் நினைத்து கொண்டார்கள். அங்கு யாரும் இல்லை என்று அவர்கள் சென்று விட்டார்கள். பொழுது விடிந்து மெக்காவிற்கு இருவரும் புறப்பட்டார்கள். அல்லாஹ் நம்முடன் எப்பொழுதும் இருக்கிறான் என்று நினைத்து நாம் வாழ வேண்டும். நாம் எல்லோரும் இந்த வசனத்தை அதிகமாக திக்ராக ஓதி பயனடைய வேண்டும். திருக்குர்ஆனில் 9:40 இந்த வசனம் இருக்கிறது. நாம் எல்லோரும் அல்லாஹ் நம்முடனே இருக்கிறான் என்று நினைத்து அல்லாஹ்விடம் துவா கேட்டு பயனடைவோம். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குறவங்க அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் ஜும்மா முபாரக்.